அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒருவராய் மகத்துவமான காரியங்களை செய்கிறவரே உமக்கு நன்றி. ஒருவரும் சேரக்கூடாத ஒளிகளை வாசமாக இருந்து எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் சோத்தரிக்கிறோம். உம்முடைய நாமம் எவ்வளவு மேன்மையுள்ளது ஆண்டவரே. அப்பா நீ உயர்ந்தவர், பெரியவர், அதிசயமானவர். உம்மை துதிக்கும் பொழுதெல்லாம் ஏசப்பா எங்கள் பலவீனங்கள் மாறுது. அப்பா எங்கள் தேவைகள் எல்லாம் கர்த்தரை சந்திக்கிறதுக்காக உமக்கு நன்றி. ஆமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பன், நன்றி தகப்பன். ஆமே. இந்த ஜெபத்தில் எங்களோடு இணைந்திருக்கிற ஒருவருக்கும் இயேசுவின் நாம அன்பின் வாழ்த்துக்கள். இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடி நம்ம ஆராதிக்கிற இயேசு எவ்வளோ நல்லவர் நம்ம உணர்ந்து நம்ம கொஞ்ச நேரம் கர்த்தருக்கு நன்றி செலுத்த போகிறோம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் காட்டிலும் நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு மிகவும் நல்லவர், மிகவும் பெரிய ஒரு கடவுளை ஆராதிக்கிறோம். அவர் அதிசயங்களை செய்கிறவர், அற்புதமான கடவுள் அவர். ஹல்லேலூயா. எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவின் கைக்கும் நம்மை விடுதலையாக்குகிறவர். ஆமென். அந்த தேவனை நம்ம சேர்ந்து கொஞ்ச நேரம் ஆராதித்து நம்ம தொடர்ந்து நம்ம கர்த்தரை ஆராதிக்கலாம். ஹல்லேலூயா. Jesus name. நம் ஆராதிக்கும் தேவன் நல்லவர், விடுவிக்க வல்லவரே. சேர்ந்து சொல்ல ஆராதிக்கும் நாம் ஆராதிக்கும் தேவன் நல்லவர், விடுவிக்க வல்லவரே. நம் ஆராதிக்கும் தேவன் நல்லவர், விடுவிக்க வல்லவரே. எரிகின்ற அக்கினிக்கும் ராஜாவுக்கும் விடுவிக்க வல்லவரே. எரிகின்ற அக்கினிக்கும் ராஜாவுக்கும் விடுவிக்க வல்லவரே. சேர்ந்து சொல்ல ஆராதிக்கும் நம் ஆராதிக்கும் தேவன் நல்லவர், விடுவிக்க வல்லவரே. நம்மை காக்கின்றவர் தூதரை அனுப்பிடுவார். அக்கினி ஜுவாலை நம்மை அவியாமல் காத்திடுவார். நம்மை காக்கின்றவர் தூதரை அனுப்பிடுவார். அக்கினி ஜுவாலை நம்மை அவியாமல் காத்திடுவார். இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. நம் ஆராதிக்கும் தேவன் நல்லவர், விடுவிக்க வல்லவரே. சந்தோஷமா சொல்லி நம் ஆராதிக்கும் இயேசு நல்லவர்.
நம்மை அழைத்தவரோ கைவிடவே மாட்டார், கலங்காமல் முன் சென்றிட தாங்கியே நடத்திடுவார். நம்மை அழைத்தவரோ கைவிடவே மாட்டார், கலங்காமல் முன் சென்றிட தாங்கியே நடத்திடுவார். இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. சேர்ந்து சொல்ல, இடைவிடாமல் இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. ஹல்லேலூயா. நம்ம இடைவிடாம கர்த்தர் ஆராதிப்போம். நம்ம வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவர் நமக்கு ஜெயத்தை தருகிறார். ஹல்லேலூயா. ஆமென். அதை தான் வசனம் அழகா சொல்லுது. தானியேல் ஆமாம் தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாக உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். இந்த இடத்துல இந்த காரியம் நமக்கு நன்கு தெரிந்த காரியம். இதிலிருந்து நம்ம ஒரு ஒரு காரியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்னன்னா, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த மூணு பேரும் அந்த நேபுகாத்நேச்சார் அந்த ராஜா நிறுத்தின பொற்சிலையை வணங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த தேசத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இவங்க மூணு பேரும் வணங்கவே இல்லை. திருப்பி ராஜா என்ன பண்ணான்னா அவங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லேன்னா, இந்த திருப்பி கி அந்த வாத்தியங்கள்லாம் வாசிக்க சொல்கிறோம், ஆனால் வாத்தியங்களை வாசிக்க தொடங்கும் போது நீங்கள் என்ன பண்ணால் இந்த பொற்சிலையை நீங்கள் வணங்கணும் அப்படிங்கிறது சொல்லி ஒரு சட்டத்தை சொல்லுவான். ஸோ இந்த மூன்று நபர்களுக்கிட்டையும் சொல்லுவாங்க. இவங்க மூணு பேர் என்ன பண்ணாங்கன்னா ராஜாவை எதிர்த்து பேசுவாங்க. ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரேன்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை பேச, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்பு வைக்க வல்லவராக இருக்கிறாராமே. ஸோ அவங்களுக்கு முன்பதாக இருந்த அந்த பெரிய யுத்தத்தை பார்க்கல, அவங்க முன்பதாக அந்த ராஜாவை அவங்கள பார்க்கல, அவர்கள் முன்பதாக இருந்த கடவுளை பார்த்து, அவங்க முன்பதாக இருந்த இயேசுவை பார்த்து, அவங்க முன்பதாக இருந்த கர்த்தரை பார்த்தபடினால அந்த காரியத்தை அவங்க ஜெயமாக வென்றார்கள். ஹல்லேலூயா. ஸோ ராஜா மிகவும் கோபப்பட்டான். கோபப்பட்டமே இந்த எரிகிற அக்கினி சூளையை திருப்பி நல்லா ஏழு மடங்கு சூடாக்குங்க அப்படின்னு சொல்லி சூடாக்குனாலுமே இவங்களை மூணு பேரை கொண்டு போய் போட்டாலும் அந்த அக்கினி சோலை நடுவில் கர்த்தர் அவங்கள உள்ளாவினார். அந்த அக்கினிகளை போடுறதுக்கு முன்னாடி கொண்டு போன ஆட்கள் கூட இறந்து போனாங்க. ஆனால் இவங்க அக்கினிலேருந்து வெளியே வரும்போது அக்கினிக்குள்ளே போயிட்டு வந்ததுக்கான அந்த வாசனை கூட இவங்க சரீரத்திலையோ இவங்க துணியிலையோ அல்லது இவங்க தலையில் அந்த முடியில கூட அந்த ஸ்மெல் காண கொஞ்சம் கூட காண முடியாது. ராஜாவின் கைக்கு தப்பி வைத்தார். ராஜாவின் கைக்கு தப்பி வைத்தது மாத்திரம் கிடையாதுங்க, எரிகிற அக்கினி சூளைக்கு தப்பி அந்த நேரத்தில் கர்த்தர் மகிமைப்படுத்தினா பூமியில இருக்கிற ராஜாவை காட்டிலும், ராஜாவுடைய வார்த்தையை காட்டிலும், எதிர்ப்புகளை காட்டிலும், தேவைகளை காட்டிலும், வலியை காட்டிலும் கர்த்தர் எவ்வளோ பெரியவர், எவ்வளோ அற்புதத்தை செய்கிறவர் என்பதை அந்த நேரத்தில் உறுதி செய்தார்கள். ஹல்லேலூயா. இதே போல தான் இன்னைக்கு உலகம் உங்களுக்கு பெரிதாக, உலகம் நம் முன்பதாக பெரிய பெரிய காரியத்தை பேசலாம். நீ இதை பண்ணுனா இப்படி ஆயிரும், நீ இதை பண்ணுனா இந்த காரியம் இப்படி வந்து நேர்ந்துரும், ஸோ சரீர பலவீனம் இப்படின்னு சொல்லிட்டு உலகம் உங்களுக்கு விரோதமாக ஆயிரம் வார்த்தைகளை பேசினாலும் அந்த வார்த்தை வச்சு பயப்படாதீங்க. இவங்களை போல நம்ம விசுவாசமாக இருக்க நாங்கள் ஆராதிக்கிறங்கள் தேவன் எங்களை தப்பி வைக்க வல்லவராக. உலகம் உங்களை பார்த்து பேசும்போது உலக தேவை அவ்வளோதான் வாழ்க்கை முடிஞ்சுன்னு சொல்லி உலகம் உங்களை பார்த்து சொன்னாலும், நிறைய எதிர்ப்பான வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் நீங்கள் சொல்லணும், நாங்கள் ஆராதிக்கிற இயேசு எங்களை தப்பி வைக்க வல்லவராக இருக்கிறார்னு சொல்லிட்டு. ஆமென். அவர் எங்களை நிச்சயம் தப்பி வைப்பார். ஆமென். நிச்சயமாக நம்ம ஆராதிக்கிற இயேசு நம்மை தப்பி வைத்து நம்மை நடத்த வல்லவராகவே இருக்கிறார். ஆமென். ஸோ அது மாத்திரம் நம்ம விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் நீங்கள் நிறுத்தின பிரச்சனை என்ன பண்ண மாட்டோம், வணங்கற்ற உலகம் உங்களுக்கு ஆயிரம் சொன்னாலும் நம்ம ஆராதிக்கிற இயேசு, நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு நம்மை கைவிட கைவிடவே கைவிடாத தேவனும், அவர் கைவிட தெரியாத ஒரு தேவன் நம்ம ஆராதிக்கிறோம். ஆமென். ஸோ அவரை நம்பி நம்ம ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. சரீரத்தில் ஆயிரம் பலவீனம் இருக்கலாம். சரி, எவ்வளோ பெரிய மோசமான சூழ்நிலை நீங்கள் இருந்தாலுமே நீங்கள் விசுவாசம் அறிக்கை செய்யுங்க, நாங்கள் ஆராதிக்கிற இயேசு எங்களை தப்பு வைக்க வல்லவராக இருக்கிறார், நாங்கள் ஆராதிக்கிற இயேசு எங்களை குணமாக்க வல்லவர் சொல்லிட்டு அவரை உறுதியாக பற்றிக்கொள்ளுங்க. அவருடைய நாமத்தை நீங்கள் பற்றிக்கொள்ளணும்னா அந்த அக்கினி எப்படி அவங்கள சேதப்படுத்தலையோ, அக்கினிலேயே அவங்க விழுந்தாலும் அந்த அக்கினி எப்படி அவங்கள சேதப்படுத்தலையோ, நீங்கள் எவ்வளோ சூழ்நிலை இருந்தாலும் அந்த சூழ்நிலை அடியில் ரொம்ப மோசமான சூழ்நிலை இருந்தாலுமே நீங்கள் கர்த்தர் உறுதியாக்கும் போது அந்த அக்கினி நடுவில் ஆண்டவர் அவங்க கூட இருந்தது போல் பிரச்சனை நடுவில் ஆண்டவர் உங்க கூடவே இருந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. ஆமென். நம்ம ஜெபிக்கலாமா? அப்பா நன்றி செலுத்தி ஆண்டவரே, நாங்கள் ஆராதிக்கிற இயேசு எங்களை தப்பி வைக்க வல்லவர் அப்பா. உண்மையே நாங்கள் எல்லா சூழ்நிலையும் கர்த்தா, எல்லா வே வியாதிகள், பலவீனங்கள், தேவைகள், நெருக்கம் அப்பா, எல்லா சமாதானம் இல்லாமல் இருக்கிற எல்லா நேரத்திலும் உண்மையை நாங்கள் பற்றி கொண்டு இடைவிடாமல் உம்மை ஆராதித்து, இடைவிடாமல் இயேசுவே நாங்கள் சேவித்து, இடைவிடாமல் எங்கள் தகப்பனை நாங்கள் மகிமைப்படுத்தி, அப்பா நீர் எவ்வளோ பெரியவர் இந்த உலகத்தில் அப்பா இருக்கிற எல்லாரையும் காட்டிலும் இயேசு எவ்வளோ பெரியவர் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் வாழ கிருபை செய்கிறதுக்காக உமக்கு நன்றி. எங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதத்தை செய்கிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். சந்தோஷமா இருங்க. கர்த்தர் நல்லவர், நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.